ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சுரக்காய் கூட்டு ரெடி பண்ணிடலாம். கிராமத்து ஸ்டைல் சுரக்காய் கூட்டு. Hello friends, welcome to our channel. Today recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா சுரைக்காய் கூட்டு. ஸோ ஆல்ரெடி நான் சுரைக்காய் கூட்டு நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து சுரைக்காய் கூட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலாம்னு நம்ம சேனல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த கூட்டுக்கு ஒரு சுரக்காய், மீடியம் சைஸ் சுரக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சில் ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு தோல் சீவி நறுக்கிக்கலாம். நான் இப்போ நூறு பருப்பு போல எடுத்து அதை கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இது கூட ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருக்க சுரக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பல்லாரி, இது கூட ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கரண்டி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு கரண்டி மிளகு, ஆறு காஞ்ச வத்தல். இந்த கூட்டு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை கரண்டி ஜீரகம், நாலஞ்சு வெந்தயம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா பவுடர் ஃபார்மில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இதை அப்படியே இது கூட ஆட் பண்ணிடலாம். மசாலா போட்டோடனே ஸ்மெல் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு காமரி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். நீங்களும் அந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இடித்து மசாலா வறுத்து இல்லை மிக்சியில் அரைக்க பதிலாக உரலில் இடித்து வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you guys.